இஸ்லாத்துல வந்து ஹலால் ஹராம் ரெண்டு விஷயம் வரும். எப்படின்னா, இப்ப ஹலால்னு சொன்னாலும் அதுல நம்ம கடைபிடிக்கும் போது அதுல ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கும். ஹராம்னு சொல்லும்போது அதை விலக்கி வாழும்போது அதுல ஏகப்பட்ட நன்மைகள் வரும். சாதாரணமா ஒரு விஷயம், பாத்திரத்துல த- உள்ள திரவத்தை வந்து ஊதி சாப்பிடும்போது ஆஹ், சூடான பாத்திரத்தை நம்ம வந்து ஊதி குடிக்கிறதுனால அதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சின்ன வாக்குவாதம் வைக்கிறாங்க. அதுல எப்படின்னா, நம்ம கார்பன் டை ஆக்சைடு தான் வெளிவிடுறோம், அது வந்து அந்த திரவத்துல கலக்கிறதுனால நமக்கு திருப்பி அதை குடிக்கும் போது நம்மளோட உடம்புக்கு கெடுதி, இந்த மாதிரி இருக்கு. இதே வந்து நம்ம சாங்ஸ் கேட்கும், மியூசிக் வந்து ஹராம் இருக்கு. ஆனா மெலோடி சாங்ஸ் வந்து மனசு கஷ்டமான நேரத்துல கேட்கும்போது மனசு வந்து ரிலீஃப் ஆகுதுன்னு ஏகப்பட்ட பேர் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி சயின்டிபிக்கா ப்ரூஃப் இது ஒண்ணு.
என்ன கேட்கிறாருன்னா, மார்க்கத்துல வந்து ஹலால்னு ஒண்ணு இருக்கு, ஹராம்னு ஒண்ணு இருக்குது. ஹலாலான விஷயங்களை செய்யும் பொழுது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கின்றன. ஹராமான விஷயங்களை செய்யும் பொழுது தீமைகள், கேடுகள் ஏற்படுகின்றன. அப்படி இருக்கும்போது ஊதி சாப்பிடாதீங்க என்ற மார்க்கத்தில் சொல்லி இருக்குது. ஊது நம்மளுக்கு சொன்னா என்ன வயிறு நம்மள்ட்ட இருந்து போற அந்த கிருமிகள் மூலமா திருப்பி கேடு வரும்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது மியூசிக் மார்க்கத்துல கூடாதுன்னு சொல்லி இருக்கிறது. மியூசிக்னால என்ன கேடு வருது? மியூசிக் மார்க்கத்துல கூடாதுங்கிறீங்க. அதுல சும்மா லைட்டான மியூசிக் இருக்குல்ல, கரடு முரடா இல்லாம அந்த மாதிரி மியூசிக்குகள்னால என்ன கேடு வருது? அது நம்ம ஏன் கூடாதுன்னு சொல்றீங்க, அல்ல கூடும் தானா அப்படின்னு கேட்கிறாரு. முதல் விஷயத்தை நீங்க விளங்கிக்கிறேன்னு, இஸ்லாத்துல ஹலால் ஹராம் என்று ஆக்கப்பட்டிருக்குல்ல, அதெல்லாம் வந்து உலகத்திலேயே அந்த நன்மையை நம்ம கண்டுபிடிக்க முடியும்னு அர்த்தம் கிடையாதுங்க. இப்ப ஆம்பளை வந்து பட்டு ஆடைய உடுத்தக்கூடாதுன்னு இருக்குது. உடுத்துனா என்ன குஷ்ணநோய் வந்துருமா? என்ன கேடு வரும்னா? ஆம்பளைக்கு பட்டு ஆடை ஹராமு, தங்கத்துக்கு உள்ள கேடை கண்டுபிடிச்சு சொல்றான், சரி ஓகே. பட்டு ஆடையை நீங்க பட்டு சட்டை போட்டா உங்களுக்கு என்ன ஏற்படும்? ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கானா? ஒன்னும் கண்டுபிடிக்கல. அப்ப பட்டு சட்டைக்குள்ள நமக்கு கேடு வரவில்லையே, அணியலாம் தானேன்னு சொல்லக்கூடாது. ரசூலுல்லாஹ் அணிய வேணாம், அணிய வேணாம். சிலதுக்கு காரணம் தெரியும், சிலதுக்கு தெரியாது. சில விஷயத்துக்கு காரணம் நமக்கு தெரியும், சில விஷயத்துக்கு என்ன செய்யாது, காரணம் தெரியாது. மதுபானத்துக்கு தீமை காரணம் தெரியும். அது மாதிரி அனைத்தும் உங்களுக்கு தெரியுமா? ஹராமாக்கப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு தெரியுமா? அனைத்துக்கும் தெரியாது. எத்தனை விஷயங்கள் நம்ம சாப்பிடக்கூடாத விஷயங்கள் இருக்கிறது, அதுக்கு அனைத்துக்கும் உங்களுக்கு வந்து அதுல உள்ள தீமைகள் இருக்குது. இப்ப தானா செத்து போச்சு, அதை ஏன் திங்க கூடாதுங்கிற காரணம் வந்து கரெக்டா சொல்ல முடியுமா நம்மளால? இப்ப சொல்ல முடியும். இந்த நவீன காலத்துல ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்ன காரணம் சொல்லியிருப்பான்? ஒன்னும் சொல்ல முடியாது. அதனால வந்து காரண கேடு இருக்குங்கிறது வந்து அல்லாஹ் செஞ்சா நன்மை இருக்குங்கிற வகையில் நம்பணும். ஆனா நமக்கு தெரியணும்னு நினைக்க கூடாது. மார்க்கத்துல தடுத்துட்டாங்கன்னு சொன்னா, இது தடுத்தாலும் எனக்கு இதுல வந்து கேடு இல்ல, பீர் குடிப்பதில் எனக்கு எந்த கேடும் தெரியவில்லை, நீங்க பெரிய பெரிய ஹார்டான ட்ரிங்க்ஸ் சொன்னா நாங்க ஒத்துக்குருவோம், அது வந்து சாஃப்டானது தானே இது, இந்த பீரு ஒயின் எல்லாம் என்னது போதையில சாஃப்டான விஷயங்கள் தானே, இது சாஃப்டா இருக்கிற நாங்க நினைச்சுக்கிறோம், இதை நாங்க குடிச்சுக்கிறோம், லைட்டா தானே இருக்கிறது, நாங்க என்ன போதையில தடுமாறவா செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இதுலயும் கேட்கலாம். கேட்கறாங்க.
மார்க்கத்துல உன்னை தடுத்துட்டாங்கன்னா அதோட சரி, தடைதான். காரணத்தை தேடி அலையலாம், கண்டுபிடிக்க முயற்சி பண்ணலாம். காரணத்தை அல்லாஹ் காட்டி தந்தா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிற வேண்டியதுதான். காரணம் தெரியலையா பிறகு கண்டுபிடிப்பாங்க. ரசூல்லா காலத்துல சொன்னதுக்கு வந்து ரசூல்லா காலத்து மக்களுக்கு காரணத்தோட தெரியும். நமக்கு இப்ப எத்தனை விஷயங்கள் காரணத்தோட தெரியுது, இதெல்லாம் காரணம் இல்லாம தான் சஹாபாக்களுக்கு தெரியும். பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாதுன்னு சஹாபாக்கள் இருந்திருப்பாங்க. அதுல நாடாப்புழு இருக்குங்களா சஹாபாக்கள் தெரியுமா? நமக்கு தெரியுது. காரணங்களை வந்து பின்னாடி உள்ளவன் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம விலகி கொள்கிறோம். ஆனா சஹாபாக்கள் கடைபிடிக்கும் போது இதுல எதுக்காவது காரணம் தெரியுமா? ரத்தம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன காரணத்தை சஹாபாக்கள் கிட்ட சொல்லுவாங்களா? என்ன காரணம்? அல்லாஹ் சொல்லிட்டாதான் காரணம்ன்றாங்க. என்னத்தினால சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னா சாப்பிடக்கூடாது, என்ன ஏற்படும்? அல்லாஹ் சொன்னா அவ்வளவுதான் அப்படின்றாங்க. நம்ம காலத்துல என்ன செய்யறோம்? ரெண்டுக்கு காரணம் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், நடைமுறையிலே எங்களுக்கு தெரிய வருகிறேன்னு வேணா சில விஷயத்துக்கு சேர்த்துக்கிற முடியும். அனைத்துக்கும் சேர்க்க முடியுமா? அனைத்துக்கும் சேர்க்க முடியாது. இதை நம்ம முதல்ல விளங்கிக்கிறணும். அதனால நீங்க எந்த ஒரு காரணத்தினாலையும் உலகத்துல எங்களுக்கு கேடு வரல என்பதற்காக வேண்டி மார்க்கத்துல ஹராமாக்கப்பட்டதை ஹலால் ஆக்கிறாதீங்க. விளங்குதா? அப்படின்னா எல்லாமே ஹலால் ஆயிருங்க சஹாபாக்கள் காலத்துல. ஏன்னா எந்த ஒரு கேடும் நிரூபிக்கப்படல. சஹாபாக்கள் காலத்துல ஹராமாக்கப்பட்ட எல்லாத்தையுமே ஹலால்னு சொல்லி போடலாம். ஏன்? ஒரு கேடும் தெரியாது, கேடெல்லாம் கண்டுபிடிக்க இயலாது அப்படின்னு சொல்லிடலாம். அதனால மார்க்கம் வந்து கியாம நாள் வரைக்கும் உள்ள மார்க்கம் இதை யாபத்துல வச்சுக்கிற வேண்டியது. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த மியூசிக்ல வந்து கேடு இல்லைங்கிறாங்கல்ல, இருக்கு கேடு. கேடு கண்டுபிடிக்காட்டாலும் கூடாது, அது ஒரு விஷயம். கேடு என்ன கேடு? லைட் மியூசிக்ல என்ன கேடு அப்படின்னு கேட்கறாங்க. அதுல கேடு இருக்கிறது. என்ன கேடு இருக்குன்னு கேட்டா, முதல்ல ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்துக்கிற கிஃப்ட் என்ன? மனுஷன் எதனால் சிறந்து விளங்குறான்? பகுத்து அறிந்து சிந்திக்கிறதுனாலதான் அவன் சிறந்து விளங்குறான். ஆடு மாடை விட நம்ம ஏன் சிறந்த ஆளா இருக்கிறோம்? சிங்கம் நம்மளோட வலிமையா இருந்து கூட நம்ம ஏன் சிறந்த ஆளா இருக்கிறோம்? யானை நம்மளோட பெருசா இருந்து கூட நம்ம ஏன் சிறந்த ஆளா இருக்கிறோம்னு கேட்டா, அதுக்கு சிந்திக்க தெரியாது. நமக்கு சிந்திக்க தெரியும். நல்லது கெட்டது அலசி யாரு மூளை வேலை செய்யும். மூளையினால தன் மூளையுடைய எல்லாம் வச்சுக்கிற ப்ரோக்ராம் இருக்க, அதனால் தான் நம்ம சிறந்தவர்கள். மாட்டுக்கு நம்மளோட பெரிய மூளை இருக்கிறது, இந்த ப்ரோக்ராம் அதுல இல்ல. நமக்கு வச்சுக்கிற ப்ரோக்ராம் என்ன இல்ல, அந்த மூளையில இல்ல. நம்ம மூளையில இந்த சிந்திக்குதல்ங்கிற ஒரு ப்ரோக்ராம் எல்லாம் நினைஞ்சுட்டான் போட்டு வச்சுட்டான். அந்த ப்ரோக்ராம்னாலதான் நம்ம சிறந்து விளங்குகிறோம். இந்த சிந்திக்கும் திறனை மழுங்க செய்கிறது தான் மனிதனுக்கு ஏற்படுற கேடுலேயே பெரிய கேடு. சிந்திக்கிற திறனை மழுங்க செய்யறது தான் என்னது, கேட்டிலேயே பெரிய கேடு. இந்த இசை என்பது முழுக்க முழுக்க மூளையை மழுங்க செய்யும். மூளை என்ன செஞ்சிடறேன், செயலிழக்க செய்யும், உங்களுடைய கூர்மையை பாதிக்கும். சார்பா சிந்திப்பதை விட்டு என்ன செய்யும், அது தடுக்கும். இதனாலதான் மார்க்கு தடுக்கப்பட்டிருக்கு. அது எப்படி தடுக்குது, எங்க சிந்திக்கிறது தடுக்குது அப்படின்னு கேட்டா, இப்ப வந்து நாகூர் ஹனீஃபா ஒரு பாட்டு படிக்கிறார். ஒரு கையில் இறைவேதம், மறு கையில் நபிபோதம், இருக்கையில் நமக்கு என்ன கலக்கம்னு சொல்றாரு. எவனாச்சும் கல்ல விட்டானா? எவனாச்சும் இந்த பாட்டை கேட்டவர் அடிச்சானா? இதையே நம்ம வசனமா சொல்ற அடிக்கிறான். இறை ஒரு கையில குர்ஆன், ஒரு ஹதீஸ், ரெண்டு கையில வேற என்ன மத்தலாம் மூணு கிடையாதுங்கிறோம். அதான் அதுக்கு அர்த்தம். ஒரு கையில் இறை வேதம், மறு கையில் நபி போதம்னு சொல்லி இந்த கையில குர்ஆன், இந்த கையில ஹதீஸ், மற எண்ணத்துக்கு மத்தெல்லாம் கேட்கிற அப்படின்னு நம்ம சொன்னா அடிக்கிறான். நாகூர் ஹனீஃபா நமக்கு முந்தைய சொன்னார், அடிக்க மாட்டேங்கிறான். ஏன்? அவன் இசையில சொல்லும் போது ராகம் தான் உள்ள போச்சே தவிர மெசேஜ் போகல. ஒரு கையில் இறைவேதம் தான் என்னன்னு பார்க்க மாட்டேங்கிறான். நல்லா இருக்கு, ராகமா இருக்கு இப்படின்னு தலையாட்டுறானே தவிர அது வந்து மேட்டு போய் உள்ள நுழைஞ்சிச்சா இல்ல. அதே மாதிரி வேண்டாம், ஒரு பொம்பளை இருக்கிறான். ஒரு பொம்பளை போய் நீங்க எப்ப வயசுக்கு வந்தீங்கன்னு கேட்டா, எப்படி வயசுக்கு வந்தீங்கன்னு கேட்டா செய்வா? செருப்பு கட்டி அடிப்பான்ல. இவன் என்ன செய்யறான்? எப்படி எப்படி சமைஞ்சது எப்படின்னு பாட்டு படிக்கிறான். பேசாம ஐம்பது பேரும் கேட்டுட்டு இருக்கான். ஒரு பயிலும் கோவம் வர மாட்டேங்குது. பாட்டை போடுறான், எப்படி எப்படி சமைஞ்சது எப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல. இது வந்து ஒருத்தன் கேட்கிற ஒரு கேள்வியா? ஒரு பெண்ணையை நோக்கி ஒருத்தன் கேட்டா இந்த பாட்டாக இல்லாமல் வசனமாக கேட்டால் என்ன நடந்திருக்கும்? அவன் திரும்பி போய் போயிருப்பானா? ஒரு சபையில வச்சு ஒரு பொம்பளை கேட்டானா செருப்படிச்சு அந்த பொம்பளையும் அடிப்பா, ஆம்பளை அடிப்பானா இல்லையா? அப்ப பாட்டுல கேட்கும் போது என்ன வேண்டாலும் செய்யறானே. பாட்டுல கேட்கும் போது அதனுடைய விபரீத கருத்தை என்ன செய்ய மாட்டாங்கன்னா சிந்திக்கவே மாட்டாங்க. டேஞ்சரான கருத்தை கூட என்ன செய்யலாம் அப்படி ரசிக்கிறான். முஸ்லீம் என்ன செய்யறான் கேட்டா உட்கார்ந்துகிட்டு தெய்வம் என்றால் அது தெய்வம், சிலை என்றால் அது சிலை தான் படிக்கிறான். முஸ்லீம் படிக்கிறான். அது எப்பறம் தெய்வம்டா தெய்வம் ஆயிரும், சிலை சிலை. நம்ம நினைக்கிறது தானே சிலை கடவுள்ங்கிறது. கடவுள்டா ஒண்ணு இல்லைன்ற ஒரு பாட்டை கூட முஸ்லீம் என்ன செய்யறான்? அவன் வந்து இப்படியே ராகம் போட்டு, ராகம் தான் அது மேட்ரு என்னது, ராகம் போட்டுட்டு அதுல உள்ளடக்கம் கருத்து எதுவுமே ஒண்ணும் வர்றது கிடையாது. எவனை வேணாலும் திட்டி கூட நீங்க என்ன செய்யலாம், வந்து பாட்டு படிக்கலாம். அப்ப என்ன உதாரணமா எடுங்களேன், இப்ப இந்த கபர் வணக்கம் இருக்குல்ல, கபர் வணக்கம் கூடாதுன்னு சொல்றோம். இது இப்ப கொஞ்சம் சாதாரணமா எல்கேஜியா போச்சு. ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லும் போது என்ன செஞ்சாங்க, அறுவடை எடுத்து வெட்டினாங்க, குத்துனாங்க, பல துன்பங்களை நம்ம அனுபவிச்சிருக்கிறோம். நான் ஒரு ஒரு பாட்டு படிச்சாரு அந்த காலத்து பாட்டு. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைல அந்த பாட்டெல்லாம் படிச்சுதான் இருக்கிறோம். முஸ்லீம்களே சன்மார்க்க நெறியில் ஒன்று கூடுவோம் அப்படின்னு அந்த பாட்டு வரும். அதுல என்ன சொல்லுவாரு, பஞ்சாயெடுத்தல் கபரு வணக்கம் அறவே நீக்குவோம். இப்ப நான் ஒரு பாட்டுல எப்படி வரும்னா, பஞ்சாயெடுத்தல் கபரு வணக்கம் அறவே நீக்குவோம்னு படிப்பாரு. இதை போட்டு கல்யாணத்துல தர்காவுலையும் போடுறான், தர்காவுல போடுறான். என்ன செய்யலாம், தர்காவுடைய கந்தூரியில அதை கபரு வணக்கத்தை நீக்குவோம்னு படிக்கிறான். அது எங்க போடுறான் அந்த பாட்டை? பஞ்சாயத்தல் கபரு வணக்கம் அறவே நீக்குவோங்கிற பாட்டை தர்காக்காரனும் போடுறான், தர்காவுலையும் போடுறான், கபரு வணங்குறவனும் போடுறான். அவன் சொல்றான் கபரு வணக்கத்தை நீக்குவோம். இதை வந்து வசனமா சொன்னோம்னா அடி விழுவுது. பாட்டா சொன்னா கேட்டுட்டு போயிடுறான் பேசாம. வசனமா சொல்லி கபர் வணக்கத்தை ஒழிக்க வந்தது அப்படி அருவாள இருக்கிறான். இது என்ன மூளை வேலை செய்யலன்னு ஆதாரம் இல்லை இது.
இசையா இருந்ததுனால தானே வேலை செய்யல. தமிழ் தெரிஞ்ச அரபி பாஷையா இது? கபர் வணக்கம் உங்களுக்கு தெரியாத லாங்குவேஜா? உங்களுக்கு புரிஞ்ச பாஷையா? ஒரு கரடு முரடான அர்த்தம் தெரியாத ஒரு பாஷையா? சாதாரண கபர் வணக்கத்தை நீக்குவோங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜ். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச அர்த்தம். அகராதி புரட்டிக்கிட்டு அர்த்தம் செய்ய வேண்டிய ஒரு சொல்லு கூட இதுல இல்ல. அவ்வளவு எளிமையாக இருக்கும் பொழுது அவன் பஞ்சாயத்து எடுக்கிறதையும் ஒழிப்போங்கிறான், கபர் வணக்கத்தை ஒழிப்போங்கிறான். இவனு அது கபர் வணக்கம் செய்யறவனு என்ன செய்யறான், நம்மளே திட்டுறான்னு நினைக்காம இவனு சேர்ந்துக்கிட்டு அந்த பாட்டை இவனு படிக்கிறான். இந்த சினிமாவுல வர்ற அவ்வளவு ஆபாச பாட்டுகளையும் நீ வசனமா சொல்லி பாரு. ஒரு பெண்கள் காலேஜில் போய், பெண்கள் காலேஜில், ஒரு பெண்கள் சபையில, ஒரு ஆண்கள் சபையில நீ வசனமா பேசுறா, திரும்பி போய் உயிரோட திரும்பி போவியா நீ? அவ்வளவு அசிங்கமா அவ்வளவு ஆபாசமா என்ன செய்யறான், பாட்டுகளை எழுதுறான், அப்படியே மூளை அடகு வச்சுட்டு கேட்டுறான். அப்ப என்ன பண்ணுது இது? மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட் வந்து பகுத்து அறிந்து சிந்திக்கிறது தான். இது அப்படியே டோட்டலா நாசமாக்கி எரும மாடு மாதிரி இருக்கிறான். எரும மாடு தான் இந்த பாட்டை கட்டு சும்மா உட்கார்ந்து இருக்கும். எரும மாடு மாதிரி தன்மையில உன்னை வந்து அரை மணி நேரத்துக்கு அது ஆக்குதுன்னா அரை மணி நேரத்துக்கே நீ உன் மனுஷத்தன்மை இழக்கிற. டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ் நீ மனிதனா இரு. நீ என்ன பண்ற, அந்த பாட்டை கேட்கிற மூணு மணி நேரத்துக்கு உன்னைய ஆடு மாட்டுல சேர்த்துக்கிற உன்னைய. அப்ப இருபத்தி நாலு மணி நேரம் மனுஷனா இருப்பது நல்லதா, இருபது மணி நேரம் மனுஷனா இருக்கிறது நல்லதா? நீ அப்படித்தானே இருக்கிற. பாட்டு கேட்கறதுக்கு நாலு மணி நேரம் ஒதுக்குனீன்னு சொன்னா நீ மனுஷனா இருக்கிற இருபது மணி நேரம், நாலு மணி நேரம் மிருகமா இருக்கிற, நாலு மணி நேரம் மூளைக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிற, மூளையை மழுங்க செய்யற. அது இசை அப்படி ஆக்குகிறது. இசை என்ன செய்கிறது? அதனாலதான் ஒருத்தனை ரெண்டையும் படிக்கிறான். ஒருத்தனை என்ன செய்யறான்னு கேட்டா, நம்மனை வெரட்ட மருந்தொன்று விற்கிது நாகூர் தர்காவில நாகூர் படிக்கிறாரு. அது எப்படி பறந்தான்? இந்த பிணி குண்டு இந்த பிணிக்கு இல்லை என்று சொல்லா மருந்து, அனைத்து நோய்க்கும் மருந்தான். இந்த பிணிக்கு தான் இருக்குது, இந்த பிணிக்கு தான் இல்லைன்னா சொல்ல முடியாதான். அப்ப இந்த பிணி இந்நேரம் விற்கும் இந்நேரம் விற்காது என்று சொல்லப்பட டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ் சர்வே, இருபத்தி நாலு மணி நேரம் சேவை எங்க இருக்குங்களா? தர்காவுல, நாகூர் தர்காவுல நமனை வெருட்ட நமண்டா யமன் மலக்குள் மௌத்து, மலக்குள் மௌத்த விரட்டுறதுக்கு மருந்து இருக்குன்னு படிக்கிறான். இப்படி படிச்ச அந்த நாக்கு தான் கபர் வணக்கம் நீக்குவோன்னு படிக்குது. ரெண்டும் அவனுக்கு சரியா தெரியுது. ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடுத்தவன் கேட்டு கவனிச்சு போறான், இவன் தான் அதையும் படிக்கிறான், அவன் தான் அதையும் படிக்கிறான். அப்ப ரெண்டையும் தானடா படிக்கிறீங்க. அப்ப திக்கு திகந்தமும் கொண்டாடிய வந்து தீன் கூறி நிற்பர் கோடின்னு ஒரு பாட்டு படிக்கிறிய, அம்புட்டு பச்சை சிறுக்கு தானே. அதை ஒரு பக்கம் படிச்சுக்கிட்டு என்ன செய்யறது? இறைவனிடம் கையேந்துங்கள் இல்லை என்று சொல்வதில். அப்புறம் அடுத்த போய் கேட்கிற, நீ ரெண்டையும் நீ தானே படிக்கிற, இறைவனிடம் கையேந்துங்கன்னு இவன் தான் படிக்கிறான். அப்ப வந்து என்ன செய்யறான், அதையும் ஒரு பக்கத்துல படிக்கிறான். நபிமொழி கேளாயோ பொன்மொழி கேளாயோன்னு ஒரு பக்கம் படிக்கிறான். அப்புறம் என்ன செய்யறான், வந்து அங்க போயிட்டு நாவராட்டு போய் கேட்கவும் செய்யறான். அப்ப என்ன விளங்குறோம்? இந்த மியூசிக் என்பது அது லைட்டோ ஹார்டா இருந்தா என்ன, அதையும் சேர்த்து இன்னொரு கூடுதல் டேமேஜ் ஆகும், அவ்வளவுதான் வித்தியாசம். என்னன்னு கேட்டா, லைட் லைட் மியூசிக்கா இருந்தா மூளையை மட்டும் அடிக்கும், ஹார்டான மியூசிக்கா இருந்தா மூளை பிளஸ் ட்ரம்மை அடிக்கும். நம்ம டமாரமாக்கி விட்டுரும். அது ஒரு கலவை. அதுதான் ரெண்டு கேடு. இதுல இதுல ஒத்த கேடு வணங்குதா, காதும் போயிரும், கேட்கும் திறன் வந்து நமக்கு குறைஞ்சு போச்சு. இப்ப இன்னும் குறைஞ்சு போயிடும். இந்த மாதிரி இருக்கு. அதனால வந்து மியூசிக் என்பது ரொம்ப டேஞ்சருங்க. எவ்வளவுக்கு நீங்க மியூசிக்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு மூளை கூர்மையாகிட்டே இருக்கும், சிந்தனை திறன் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதான் ஷார்ப்பா எதையும் கவனிப்பீங்க, மிஸ்டேக்கை டக்குன்னு பிடிச்சிருவீங்க, கரெக்டா கிடிக்கு பிடி மாதிரி பிடிச்சிருவோம். பாட்டு கேட்டு பழவினேன்னு வைங்களேன், எந்த ஒரு தப்பையும் பிள்ளைய கண்டுபிடிக்க இயலாது. ஏன்? அதை மூளை அடகு வச்சு பழகிட்டீங்க, ட்ரைனிங் கொடுத்துட்டீங்கல்ல, அதே வாழ்க்கை ஆக்கிட்டீங்கல்ல. அதனாலதான் மார்க்கத்துல கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் உள்ள நுழைஞ்சு பார்த்தா நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். நமக்கு தெரிஞ்ச கேடு இது, நீ என்னென்ன கேடுகள்லாம் இருக்குது எப்படின்னு கண்டுபிடிக்க போறானோ அது தெரியவில்லை. அதான் விஷயம்.